போன்ற அண்ணலம் பெருமானார் வேறொரு செய்தியிலே பார்க்கும் பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அவரிடத்தில் வந்து ஒரு மனிதர் கேட்கிறார், அதே போன்ற அண்ணலம் பெருமானார் அவர்களே, என்னை சொர்க்கத்தில் நுழைக்கக்கூடிய ஒரு காரியத்தை சொல்லித்தாருங்கள், ஒரு அமலை எனக்கு சொல்லித்தாருங்கள்ங்கிறாங்க. உடனே அண்ணலம் பெருமானார் ஒரு ஒரு பட்டியலையே எடுக்கிறார்கள். அதிலே ஒன்றாக சொல்லும் பொழுது, நீ பேசினால் உனது நாவின் மூலியமாக நீ பேசினால் நல்லதை மட்டும் பேசு என்பதாக அண்ணலம் பெருமானார் அதிலேயும் சொல்லித் தருகிறார்கள். சொர்க்கத்தை கட்டாயமாக்கக்கூடிய காரியங்களிலே நல்லதை பேசுவதும் கட்டாயமாக்கக்கூடிய காரியமாக இருந்து கொண்டிருக்கிறது. நம்மை சொர்க்கத்திற்கு செல்வதற்கு இலகுவான ஒரு வழி, இலகுவான ஒரு செயல் என்ன இருக்குது? நல்ல வார்த்தைகளை, நல்ல பேச்சுக்களை பேசுவது நமக்கு சொர்க்கத்தை கட்டாயமாக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏன் தெரியுமா நம்மளால் நல்ல பேச்சுக்களை அதிகமான நேரங்களில் பேச முடியல? அதற்கு காரணத்தை, அதற்குண்டான உதாரணத்தை அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்க. வகுல்லி இபாதி யகூலுல்லதி ஹிய அஹ்சன். நபியே, உம் அடியார்களுக்கு நீ சொல்லு. என்ன சொல்லு அப்படின்னா, அவர்கள் அழகியதையே சொல்ல வேண்டும், அழகியதையே பேச வேண்டும் என்பதாக நீ சொல்லு. ஏன் தெரியுமா? அஷ்ஷைத்தானு யன்ஸஹு பைனஹும் இன்ன ஷைத்தான கான லில் இன்சானி அதுவ்வம் முபீனா. ஏன்னா நிச்சயமாக ஷைத்தான் அவர்களுக்கிடையே விஷமத்தனத்தை தூண்டிவிடக்கூடியவனாக, அவர்களுக்கு இடையிலே பகைமையை பாராட்டக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கிறான். நிச்சயமாக ஷைத்தான் பகிரங்கமான பகைவனாக, பகிரங்கமான எதிரியாக இருக்கிறான் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். ஏன் நம்மளால் நல்ல வார்த்தையை பேச முடியல? ஏன் நம்மளால தீய வார்த்தைகளை நாம் அதிகமாக பயன்படுத்துகிறோம் என்றால், இது போன்ற ஷைத்தானுடைய தூண்டுதலின் காரணத்தினால்தான். ஷைத்தான் நமக்கு அவனுடைய அந்த சூழ்ச்சியின் மூலியமாக நம்மை தீய வார்த்தைகளை, தீய பேச்சுக்களை, தீய குணங்களை என்ன பண்ணுவான் அப்படின்னு சொன்னா நமக்கு தூண்டி விடக்கூடியவனாக இருப்பான். அவனுடைய தூண்டுதலின் காலமாகத்தான் நாம் என்ன பண்றோம், இது போன்ற தீய செயல்களில் ஈடுபடுகிறோம்.